எக்ஸ்சசைஸ் இல்லை, ரன்னிங் கூட செய்யவில்லை. 21 நாட்களில் உடலை குறைத்தேன். வியக்க வைத்த மாதவனின் டயட். பல்திறன் வித்தகராக இருப்பவர்தான் நடிகர் madhavan. இவரது கவர்ச்சிகரமான புன்னகை காரணமாக ரசிகர்கள் மனதில், குறிப்பாக பெண்களுக்கு மத்தியில் அதிகமாக அறியப்படுபவராக உள்ளார். 1994ஆம் ஆண்டு சின்னத்திரை மூலம் தனது நடிப்பு வாழ்க்கையை துவக்கினார் madhavan. பாலிவுட்டில் அவர் நடித்த ரஹனா ஹை தேரே தில் மெயின் திரைப்படத்தில் maddy என்ற கதாபாத்திரம் அவரது நடிப்பை வெளிக்காட்டும் முக்கியமான படமாக இருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். சாக்லேட் பாய் என்று அழைக்கப்படும் நடிகர் madhavan ஜார்க்கண்டில் உள்ள ஜம்ஷெட்பூரை சேர்ந்தவர். ராணுவ பயிற்சி பெற்றது, எலக்ட்ரானிக்ஸில் பட்டம் பெறுவது முதல் நடிப்பது வரை பல்துறை நிபுணராக உள்ளவர் madhavan. அவர் மகாராஷ்டிராவில் NCCயில் விருது பெற்றார். அவருக்கு இங்கிலாந்து செல்ல வாய்ப்பு கிடைத்தது. Madhavan British Royal Army, Royal கடற்படை மற்றும் விமானப்படையில் பயிற்சி பெற்றார் என்பது மிகவும் பெருமைக்குரிய விஷயமாகும். அவர் ராணுவத்தில் சேர நினைத்தார். ஆனால் அவரது வயது காரணமாக நிராகரிக்கப்பட்டார். அவரது மனைவியான சரிதா பிரிஜையை 1991ஆம் ஆண்டு முதல் முறை விமான பணிப்பெண்ணாக சேர்ந்தார். பிறகு டேட்டிங்கில் இருந்த இந்த ஜோடி 1999இல் திருமணம் செய்து கொண்டனர். 2000ஆம் ஆண்டு இயக்குனர் மணிரத்னம் இயக்கத்தில் அவர் நடித்த அலைபாயுதே திரைப்படம்தான் அவரது வாழ்வில் திருப்பு முனையாக அமைந்தது. இந்திய சினிமாவில் இயக்குநராகவும் நடிகராகவும் பயணித்து வரும் பிரபல நடிகர் madhavan. மிக நேர்த்தியான நடிப்பை வெளிப்படுத்தும் நல்ல பல நடிகர்களில் மாதவனும் ஒருவர். இவர் நடிப்பில் வெளியான மின்னலே, பார்த்தாலே பரவசம், கன்னத்தில் முத்தமிட்டால் மற்றும் ரன் போன்ற திரைப்படங்கள் தொடர்ச்சியாக தமிழ் திரையுலகில் மெகா ஹிட் வெற்றி திரைப்படங்களாக மாறியது. இந்நிலையில் அண்மையில் தான் மேற்கொண்ட பாடி டிரான்ஸ்பர்மேஷன் குறித்து பேசியுள்ளார். தற்போது ஹிந்தி திரைப்படங்களில் மட்டுமே கவனம் செலுத்தி வரும் madhavan தான் எவ்வாறு தனது உடலை டிரான்ஸ்ஃபார்ம் செய்தேன் என்பது குறித்து பேசியுள்ளார். madhavan தனது ராக்கெட்டரி திரைப்படத்தை இயக்கி நடித்தபோது படத்திற்காக அதிக அளவில் எடை கூடிய நிலையில் ரொம்ப ஈஸியாக குறைத்தேன் என தெரிவிக்கின்றனர். உணவு உட்கொள்ளாமல் வயிற்றை அவ்வப்போது காயப்போட கற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் கூறினார் madhavan. தான் உண்ணும் உணவுகளை குறைந்தது 45 முதல் 60 முறை நன்றாக மென்றுதான் உண்ணுவேன் என்றும் தெரிவித்துள்ளார். ஒரு நாளில் இறுதியாக நீங்கள் சாப்பிடுகிறீர்கள் என்றால் அப்போது மணி மாலை 6:45 இருக்க வேண்டும். அதுவும் சமைத்த உணவாக மட்டுமே இருக்க வேண்டும். சமைக்காமல் எதையும் உண்ண வேண்டாம் என கூறியிருக்கும் madhavan, முடிந்த அளவுக்கு அதிகாலையில் நெடுந்தூரம் நடந்து பழக கற்றுக்கொள்ளுங்கள். இரவு உறங்கச் செல்வதற்கு குறைந்தபட்சம் 1.5 மணி நேரத்திற்கு முன்பாகவே உங்கள் செல்போன்களை மற்றும் பிற எலக்ட்ரானிக் சாதனங்களை தூர தள்ளிவிடுங்கள் என்றும் அறிவுரை கூறுகிறார். இதனை விட ரொம்பவே முக்கியமான விஷயம் என்னவென்றால், மதிய நேரத்தில் அதிகளவு பச்சை காய்கறிகள், பழங்கள் ஆகியவற்றை எந்த ஜூஸ் வடிவத்தில் எடுத்துக்கொள்ளாமல் அப்படியே கடித்து நன்றாக மென்று தின்ன வேண்டும் என்றும், அப்போதுதான் அதன் சக்தியானது நமக்கு முழுமையாக கிடைக்கும் என்றும் நடிகர் madhavan தனது உடல் எடை குறைப்பு குறித்து மிக அழகாக தெள்ளத் தெளிவாக விளக்கம் கொடுத்துள்ளார். எனவே எக்ஸ்சசைஸ் இல்லை, ரன்னிங் கூட செய்யவில்லை, 21 நாட்களில் உடலை குறைத்தேன் என நடிகர் madhavan தன்னுடைய வியக்க வைத்த டயட்டை கூறியிருக்கிறார். பிறகு என்ன, நாமும் எடை குறைக்க தேவையில்லாமல் பணம் செலவழிப்பதை காட்டிலும் இது போன்று செய்து பலன் பெறுக.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.